உணர்த்த வேண்டும். பி பி என்பது பிஹேவியர். நீங்கள் கல்லூரிக்கு வந்து விட்டீர்கள். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல பள்ளியிலே படிக்கிற போது எதை செய்தாலும் யாரும் பொருட்படுத்த மாட்டார்கள், சிறுவன் சிறுமி என்று கருதுவார்கள். ஆனால் கல்லூரிக்கு வந்த பிறகு இந்த சமூகம் உங்களிடம் நிறைய எதிர்பார்க்கிறது. உங்கள் நடத்தை கௌரவமாக இருக்க வேண்டும். எந்த பொது இடத்திலும், நீங்கள் தேநீர் அருந்துகிற இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் பேருந்திலே பயணம் செய்கிற இடமாக இருந்தாலும் சரி, வகுப்பிலே பேராசிரியர்கள் நடத்துவதை கண்காணிப்பதாக இருந்தாலும் சரி, நூலகத்தில் புத்தகங்களை புரட்டுவதாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலுமே நீங்கள் மிகுந்த முதிர்ச்சியுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு கல்லூரி மாணவன் என்பது பதினேழு பதினெட்டு வயதில் நீங்கள் அடைகிற கல்வி. சரித்திரத்தை நீங்கள் புரட்டி பார்த்தால் பதினான்கு வயதிலேயே மன்னர்களானவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கூட சின்ன வயதிலேயே மன்னனானதாக கரிகாலனை பற்றி ஒரு கதை உண்டு. அதை போல அக்பர் பதினான்கு வயதிலேயே மன்னரானார். இப்படி சிறு வயதிலேயே ஒரு நாட்டை கட்டி காக்கிற பொறுப்பை கூட பலர் அனுபவித்திருக்கிற போது நாம் இந்த வயதில் நமக்குரிய முதிர்ச்சியோடு நடந்து கொள்வது மிகவும் முக்கியம். அதுவும் குறிப்பாக இந்த கல்லூரியிலே நீங்கள் வகுப்புகளுக்கு செல்கிற போதும், பொது இடங்களிலே மக்கள் உங்களை பார்க்கிற போது நீங்கள் நடந்து கொள்ளுகிற விதங்களிலும் ஒரு முதிர்ச்சி தென்பட வேண்டும் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். சி என்பது கமிட்மெண்ட். உங்களுடைய பெற்றோர் மிகுந்த செலவு செய்து, இன்னும் சொல்ல போனால் கடன் வாங்கியோ அல்லது தங்களிடம் இருக்கின்ற பொருட்களை அடகு வைத்தோ அல்லது நிலத்தை அடகு வைத்தோ கூட படிக்க வைக்கலாம். எனவே இந்த கல்லூரியில் வந்த பிறகு படிப்பு மிகவும் முக்கியம். நான் பெறுகிற மதிப்பெண்கள் முக்கியம், நான் பெறுகிற கல்வி முக்கியம். இந்த நான்கு ஆண்டுகளில் நல்லபடி படித்து நான் பட்டத்தோடு தான் வெளியே போவேன் என்கின்ற அந்த ஒரு முக்கியமான அர்ப்பணிப்பு உங்களுக்கு தேவை. இது இருந்தால்தான் நீங்கள் ஒவ்வொரு நாளையும் சரியாக செலவிட முடியும். நான் எப்போதுமே சொல்வேன், யார் ஒருவர் அட்டவணையை தயாரித்து அதன்படி பணியாற்றுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். ஒவ்வொரு நாளும் இன்று நான் என்ன செய்ய போகிறேன், எந்த பணிக்கு எவ்வளவு நேரம் செலவழிக்கப் போகிறேன், எவ்வளவு நேரம் பாடங்களை படிக்கப் போகிறேன், எவ்வளவு நேரம் பொது அறிவு நூல்களை படிக்கப் போகிறேன், எவ்வளவு நேரம் விளையாடப் போகிறேன், உடற்பயிற்சி செய்யப் போகிறேன் என்பதிலிருந்து ஒரு கால அட்டவணையை தயார் செய்யுங்கள்.
அந்த அட்டவணையின்படி வாழத் தொடங்குங்கள். தொடக்கத்திலே அது சிரமமாகத்தான் இருக்கும், ஆனால் அது உங்களை மேம்படுத்தும். நான்காவது டி என்பது டிசிப்ளின். உங்களுக்குள் ஒரு கட்டுப்பாடு. பல இடங்களில் மாணவர்கள் நண்பர்கள் சொல்லுகிறார்கள் என்கின்ற காரணத்திற்காக போதைப் பொருட்களை சுவைத்து பிறகு அவற்றிற்கு சார்பு உடையவர்களாக ஆகி பின்பு அடிமையாகி விடுகிறார்கள். தொடக்கத்திலே பரிசோதனை செய்து பார்க்கலாம் என்றுதான் பலரும் தொடங்குகிறார்கள். ஆனால் நாளடைவில் அதையே சார்ந்திருக்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டு பின்னர் அடிமையாகி விடுகிறார்கள். எனவே அவர்களுடைய பண்பாட்டிலே சற்று வேறுபாடு காணப்படலாம். சில நேரங்களில் வேறு மொழி பேசுபவர்கள் கூட வேறு மாநிலங்களிலிருந்து வங்கே வங்கே வந்து இணைந்திருக்கலாம். எனவே இவையெல்லாம் ஒரு சின்ன பண்பாட்டு அதிர்ச்சியை உங்களுக்கு கொடுக்க கூடும். அதை நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். பள்ளியை பொறுத்தவரை கல்வி என்பது உண்பதாக இருப்பதில்லை, ஊட்டுவதாக இருக்கிறது. அடிக்கடி தேர்வு வைக்கிறார்கள், வீட்டுப்பாடம் தருகிறார்கள், நீங்கள் எவ்வளவு மதிப்பெண்கள் பெறுகிறீர்கள் என்று கண்காணிக்கிறார்கள். பெற்றோர் உங்களுக்கு தனிப்பாடம் எடுக்க வசதிகள் செய்து கொடுக்கிறார்கள். ஆனால் இங்கே கல்லூரியில் அதை போல கரண்டியால் ஊட்டுவதைப் போல பேராசிரியர்கள் ஊட்ட மாட்டார்கள். அவர்கள் சொல்லித் தருவார்கள், நீங்களே படுத்தி படித்துக் கொள்ள வேண்டும். படித்ததை மனப்பாடம் செய்து எழுதுவதல்ல கல்லூரி வாழ்க்கை. புரிந்து கொண்டு அதை இன்னும் விரிவுபடுத்தி நீங்கள் படிப்பவற்றையெல்லாம் எப்படி வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அறிந்து கொள்வதுதான் கல்லூரி வாழ்க்கை. எனவே மனப்பாடம் செய்து படிக்காமல் அதை எப்படி நீங்கள் வாழ்க்கையிலே பயன்படுத்துவது என்று தொடர்பு படுத்தி படியுங்கள். உங்களுக்கு இவர்கள் சில பயிற்சிகள் கொடுப்பார்கள், ஒரு அசைன்மெண்ட் கொடுப்பார்கள். அவற்றையெல்லாம் நீங்கள் யாரையோ பார்த்து எழுதாதீர்கள், சாட் ஜிபிடியை பார்த்து எழுதாதீர்கள். அதற்கு பதிலாக நீங்கள் உங்களுடைய நூலகத்திற்கு சென்று புத்தகங்களை புரட்டுங்கள், சஞ்சிகைகளை புரட்டுங்கள். அண்மையில் வந்த ஆராய்ச்சி தகவல்களை எல்லாம் உள்ளடக்கி அழகான படங்கள், கிராஃப், சார்ட் போன்றவற்றையெல்லாம் வரைந்து நேர்த்தியாக அவற்றை சமர்ப்பிக்க பழகுங்கள். அப்போதுதான் நீங்கள் அந்த பாடத்திட்டத்தில் நிபுணத்துவத்தை பெற முடியும். இங்கே தொடக்கத்திலே உங்களுடைய உடை, தோற்றம் ஆகியவை முக்கியம். பள்ளியிலே அவை முக்கியமில்லை. ஆனால் இங்கே உங்களை ஒரு பணிக்காக தயார் செய்கின்ற ஒரு பயிற்சி இருப்பதால் நீங்கள் உங்கள் தோற்றத்திலும் கவனத்தை செலுத்த வேண்டும், உங்களுடைய உடையிலும் கவனத்தை செலுத்த வேண்டும்.
பல மாணவர்கள் தமிழிலே படித்திருப்பார்கள். எடுத்தவுடன் ஆங்கில கல்வியை இங்கே புகட்டுகிற போது ஒரு சின்ன தயக்கம், புரிந்து கொள்வதில் குழப்பம் ஏற்படும். ஆனால் மூன்றே மாதங்களில் நீங்கள் உங்களுடைய பாடத்திட்டத்தை சரளமாக புரிந்து கொள்ள முடியும். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இங்கே சில மாணவர்களுக்கு விடுதியிலே இருக்கிற போது வீட்டு ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். எங்கள் கல்லூரியில் கூட தொடக்கத்திலே ஒரு மாதம் விடுதியிலே இருந்தவர்கள் வீட்டு நினைவிலேயே இருந்தார்கள். ஓராண்டு கழிந்த பிறகு வீட்டுக்கே அவர்கள் சென்றதில்லை. அதனால் விடுதி வாழ்க்கை என்பது பல பாடங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. எவ்வாறு அடுத்தவர்களோடு நட்பாக இருப்பது, எப்படி அனுசரித்துக் கொள்வது, எப்படி பழகுவது, எப்படி நண்பர்களை பெறுவது என்பதையெல்லாம் விடுதி வாழ்க்கை தான் கற்றுத்தரும். நான் பல மாணவர்களை பார்த்திருக்கிறேன். அவர்கள் பள்ளியிலே படிக்கிற போது யாரோடுமே சேர மாட்டார்கள், சேராமாரியாக இருப்பார்கள். ஆனால் விடுதிக்கு சென்ற பிறகு பல நண்பர்களை பெறுவார்கள். அது விடுதி வாழ்க்கையிலே இருக்கிற வசதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த கல்லூரியிலே படிக்கிற போது இன்னும் முக்கியமான ஒன்று, அது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எவ்வாறு நேரத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்பது. அதையும் உங்களுக்கு கல்லூரி வாழ்க்கை தான் கற்றுத்தருகிறது. பள்ளியை பொறுத்தவரை நீங்கள் எதையும் செய்ய வேண்டியதில்லை, அது தானாக உங்களை நகர்த்தி கொண்டு செல்கிறது. இங்கே உபரி நேரம் கிடைக்கிற போது அவற்றை எல்லாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ளுகிறீர்கள் என்பது மிகவும் முக்கியம். என்னிடம் ஒரு மாணவர் கேட்டார், கல்லூரி வாழ்க்கையில் என்ன முக்கியம் என்று கேட்டார், எவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டார். நான் அவரிடம் சொன்னேன், ஏபிசிடி தெரிந்தால் போதும், கல்லூரி வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவோம் என்று. அவர் கேட்டார், ஏபிசிடி என்றால் என்ன என்று. நான் சொன்னேன், ஏவிலிருந்து ஜட் வரைக்கும் ஒரு மகத்துவம் இருக்கிறது கல்லூரி வாழ்க்கையை பொறுத்தவரை. அவற்றை மட்டும் நீ கற்றுக்கொண்டால் வெற்றி பெற்று விடுவாய் என்று. அவற்றை விளக்கிச் சொல்லுமாறு அவர் கேட்டபோது நான் கூறிய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏ என்றால் அப்பியரன்ஸ். பள்ளியிலே இருக்கிற போது நாம் நம்முடைய தோற்றத்தை பற்றி கவலைப்படுவது இல்லை. தோற்றம் என்று சொன்னால் அழகு சாதன நிலையங்களுக்கு சென்று அழகுபடுத்திக் கொள்வதில்லை. இயற்கை ஒவ்வொருவரையுமே அழகாகத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்க படைத்திருக்கிறது. அந்த அழகை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமா? உடலை நேர்த்தியாக வைத்திருக்கிறோமா? உடற்பயிற்சி செய்கிறோமா? நாம் அதிக நேரம் விழிப்பதற்கும் பணியாற்றுவதற்கும் போதிய ஆற்றலை பெறுகிறோமா? எந்த நேரத்திலும் நாம் வகுப்புக்கு செல்கின்ற போது நம் இயற்கை கொடுத்திருக்கிற பொலிவோடு செல்கிறோமா, தூய்மையோடு செல்கிறோமா என்பது மிகவும் முக்கியம். ஏனென்றால் எந்த உடையை எந்த நேர்வுக்கு நாம் அணிய வேண்டும் என்பது கல்லூரி வாழ்க்கையிலே மிகவும் முக்கியம். என்னிடம் இந்திய ஆட்சி பணிக்கு ஆளுமை தேர்வுக்கு, மாதிரி தேர்வுக்கு சில பேர் வருவார்கள். ஆனால் வருகிற போது அவர்கள் ஒரு பேனா எடுத்து வர மாட்டார்கள், சரியான உடை அணிந்து வர மாட்டார்கள். அப்படி வருகிறவர்களை பார்க்கிற போதே நான் நினைத்துக் கொள்வேன், இவர்கள் தேர்ச்சி பெறுவது கடினம் என்று. நாம் எந்த இடத்திலும் சாவகாசமாக இருப்பதை போன்ற ஓர் உணர்வை ஏற்படுத்திவிடக்கூடாது. நீங்கள் கல்லூரிக்கு வருகிற போது உங்கள் உடை, உங்களுடைய தோற்றம் ஆகியவை நீங்கள் படிப்பிலே முனைப்போடு இருக்கிறீர்கள் என்பதை உணர்த்த வேண்டும். பி பி என்பது பிஹேவியர். நீங்கள் கல்லூரிக்கு வந்து விட்டீர்கள். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல பள்ளியிலே படிக்கிற போது எதை செய்தாலும் யாரும் பொருட்படுத்த மாட்டார்கள், சிறுவன் சிறுமி என்று கருதுவார்கள். ஆனால் கல்லூரிக்கு வந்த பிறகு இந்த சமூகம் உங்களிடம் நிறைய எதிர்பார்க்கிறது. உங்கள் நடத்தை கௌரவமாக இருக்க வேண்டும். எந்த பொது இடத்திலும், நீங்கள் தேநீர் அருந்துகிற இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் பேருந்திலே பயணம் செய்கிற இடமாக இருந்தாலும் சரி, வகுப்பிலே பேராசிரியர்கள் நடத்துவதை கண்காணிப்பதாக இருந்தாலும் சரி, நூலகத்தில் புத்தகங்களை புரட்டுவதாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலுமே நீங்கள் மிகுந்த முதிர்ச்சியுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு கல்லூரி மாணவன் என்பது பதினேழு பதினெட்டு வயதில் நீங்கள் அடைகிற கல்வி. சரித்திரத்தை நீங்கள் புரட்டி பார்த்தால் பதினான்கு வயதிலேயே மன்னர்களானவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கூட சின்ன வயதிலேயே மன்னனானதாக கரிகாலனை பற்றி ஒரு கதை உண்டு. அதைப்போல அக்பர் பதினான்கு வயதிலேயே மன்னரானார். இப்படி சிறு வயதிலேயே ஒரு நாட்டை கட்டி காக்கிற பொறுப்பை கூட பலர் அனுபவித்திருக்கிற போது நாம் இந்த வயதில் நமக்குரிய முதிர்ச்சியோடு நடந்து கொள்வது மிகவும் முக்கியம். அதுவும் குறிப்பாக இந்த கல்லூரியிலே நீங்கள் வகுப்புகளுக்கு செல்கிற போதும், பொது இடங்களிலே மக்கள் உங்களை பார்க்கிற போது நீங்கள் நடந்து கொள்ளுகிற விதங்களிலும் ஒரு முதிர்ச்சி தென்பட வேண்டும் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். சி என்பது கமிட்மெண்ட். உங்களுடைய பெற்றோர் மிகுந்த செலவு செய்து, இன்னும் சொல்ல போனால் கடன் வாங்கியோ அல்லது தங்களிடம் இருக்கின்ற பொருட்களை அடகு வைத்தோ அல்லது நிலத்தை அடகு வைத்தோ கூட படிக்க வைக்கலாம். எனவே இந்த கல்லூரியில் வந்த பிறகு படிப்பு மிகவும் முக்கியம். நான் பெறுகிற மதிப்பெண்கள் முக்கியம், நான் பெறுகிற கல்வி முக்கியம். இந்த நான்கு ஆண்டுகளில் நல்லபடி படித்து நான் பட்டத்தோடு தான் வெளியே போவேன் என்கின்ற அந்த ஒரு முக்கியமான அர்ப்பணிப்பு உங்களுக்கு தேவை. இது இருந்தால்தான் நீங்கள் ஒவ்வொரு நாளையும் சரியாக செலவிட முடியும். நான் எப்போதுமே சொல்வேன், யார் ஒருவர் அட்டவணையை தயாரித்து அதன்படி பணியாற்றுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். ஒவ்வொரு நாளும் இன்று நான் என்ன செய்யப் போகிறேன், எந்த பணிக்கு எவ்வளவு நேரம் செலவழிக்கப் போகிறேன், எவ்வளவு நேரம் பாடங்களை படிக்கப் போகிறேன், எவ்வளவு நேரம் பொது அறிவு நூல்களை படிக்கப் போகிறேன், எவ்வளவு நேரம் விளையாடப் போகிறேன், உடற்பயிற்சி செய்யப் போகிறேன் என்பதிலிருந்து ஒரு கால அட்டவணையை தயார் செய்யுங்கள். அந்த அட்டவணையின்படி வாழத் தொடங்குங்கள். தொடக்கத்திலே அது சிரமமாகத்தான் இருக்கும், ஆனால் அது உங்களை மேம்படுத்தும். நான்காவது டி என்பது டிசிப்ளின். உங்களுக்குள் ஒரு கட்டுப்பாடு. பல இடங்களில் மாணவர்கள் நண்பர்கள் சொல்லுகிறார்கள் என்கின்ற காரணத்திற்காக போதைப் பொருட்களை சுவைத்து பிறகு அவற்றிற்கு சார்பு உடையவர்களாக ஆகி பின்பு அடிமையாகி விடுகிறார்கள். தொடக்கத்திலே பரிசோதனை செய்து பார்க்கலாம் என்றுதான் பலரும் தொடங்குகிறார்கள். ஆனால் நாளடைவில் அதையே சார்ந்திருக்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டு பின்னர் அடிமையாகி விடுகிறார்கள். எங்களுடைய கல்லூரியிலே நான்கு ஆண்டுகளில் படிப்பை முடிக்காமல் பத்து ஆண்டுகள் படித்துக்கொண்டே இருந்த மாணவர்களை நான் அறிவேன். அதற்கு முக்கியமான காரணம் அவர்களுடைய போதை பழக்கம். போதைப் பொருளுக்கு யார் ஒருவர் அடிமையாகிறார்களோ அவர்கள் சகல நேரமும் அதை எப்போது பெறுவது, எப்படி சுவைப்பது என்பதிலேயே குறியாக இருப்பார்கள். அவர்கள் கடமைகளையெல்லாம் மறந்து விடுவார்கள், பொறுப்புகளையெல்லாம் துறந்து விடுவார்கள். கடன் வாங்கவோ திருடவோ கூட தயங்க மாட்டார்கள். எனவே எக்காரணம் கொண்டும் இந்த போதை பழக்கத்திற்கோ மது பழக்கத்திற்கோ புகை பழக்கத்திற்கோ அடிமையாகி விடாதீர்கள். கட்டுப்பாடு என்பது யாருமே நம்மை கவனிக்காத போது நாம் நடந்து கொள்கின்ற விதம்தான். மற்றவர்கள் பார்க்கிற போது நடந்து கொள்வது என்பது ஒழுக்கம். ஆனால் யாருமே கண்காணிக்காத போது கூட பண்புடன் நடந்து கொள்வது, நேர்மையுடன் நடந்து கொள்வது, எப்போதுமே உண்மையுடன் நடந்து கொள்வது, வாய்மையோடு நடந்து கொள்வதுதான் கட்டுப்பாடு. எனவே இந்த கல்லூரி வாழ்க்கையில் யாரெல்லாம் சிதைந்து போகிறார்களோ அவர்கள் அனைவருமே கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பவர்கள். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இங்கே கண்காணிப்பதற்கு யாருமே கிடையாது. நீங்களாக உங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். அதுபோன்ற சூழலில்தான் சில மாணவர்கள் தங்கள் நிலையை மறந்து விடுகிறார்கள். அவர்கள் நண்பர்கள் சொன்னார்கள் என்பதற்காக ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்தை தொடங்கி பிறகு அதிலிருந்து விடுபட முடியாமல் சிக்கிக் கொள்கிறார்கள். அதனால் முதல் ஆண்டில் நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரே ஒரு அன்பான ஆலோசனை, சிறந்த நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் நான்கு நல்ல நண்பர்களை பெற்றுவிட்டால் அவர்கள் உங்களுக்கு அறிவூட்டுபவர்களாக, வழிகாட்டுபவர்களாக, உங்களோடு பாடங்களை பகிர்ந்து கொள்பவர்களாக, குறிப்புகளை எல்லாம் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். நீங்கள் நெருக்கமாக பழகுகிற ஐந்து பேருடைய சராசரியாக நீங்கள் நாளடைவில் ஆகிவிடுவீர்கள். அதனால் நீங்கள் கட்டுப்பாட்டை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் தயவு செய்து நல்ல நண்பர்களை பெறுங்கள். ஐந்தாவதாக இ என்பது எம்பதி, பரிவோடு இருங்கள். உங்கள் சக மாணவர்களில் யாராவது ஒருவர் மெதுமானவராக இருப்பார். உங்களைப் போல வேகமாக கற்றுக்கொள்ளுகிற ஆற்றல் இல்லாமல் இருக்கலாம். அவர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் தயாரிக்கின்ற குறிப்புகளை தாருங்கள். சமயத்தில் அவர்கள் ஏதாவது சந்தேகம் கேட்டால் அந்த சந்தேகத்தை நீங்கள் தீர்த்து வையுங்கள். எப்போதுமே பள்ளியில் ஒரு சுயநல நோக்கத்தோடு இருப்போம். நாம் அதிக மதிப்பெண் வாங்க வேண்டும், நாம் பொறியியல் கல்லூரிக்கு செல்ல வேண்டும், நாம் மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு சுயநலத்தோடு இருப்போம். ஆனால் கல்லூரியில் அந்த சுயநலத்தை தளர்த்தி கொள்ளுங்கள். அனைவரிடமும் கனிவாகவும் பரிவாகவும் கருணையோடும் இருங்கள். அது உங்களுடைய ஆளுமையை வளர்த்தும். அடுத்ததாக எஃப். எஃப் என்றால் ஃபோக்கஸ். நீங்கள் படிக்கிற போது உங்களுடைய கவனத்தை சிதறடிப்பது ஒன்றே ஒன்றுதான். சைமன் சினக் என்பவர் இந்த தலைமுறையை பற்றி ஓர் அற்புதமான பதத்தை பயன்படுத்தினார். அதற்கு பெயர் டிஸ்ட்ராக்டட் ஜெனரேஷன் என்பது, கவனச்சிதறல் உள்ள தலைமுறை என்று. சைமன் சினக்கோடு நான் வேறுபடுகிறேன் ஏனென்றால், இந்த தலைமுறை மட்டுமல்ல, போன தலைமுறையுமே கையிலே கைபேசியை வைத்துக் கொண்டு கவனத்தை சிதறடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் படிக்கிற போது படிப்பு மட்டுமே உங்கள் உலகமாக இருக்க வேண்டும். புத்தகம் மட்டுமே உங்களுடைய பார்வையாக இருக்க வேண்டும். உங்களுடைய இலக்கு என்ன என்பதில் நீங்கள் தெளிவாக இருந்தால்தான் நீங்கள் உங்களுடைய கவனம் சிதறாமல் பாதுகாக்க முடியும். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினால் இந்த கல்லூரியில் தேவையில்லாத பொழுதுபோக்குகளிலும் கேளிக்கைகளிலும் எவ்வளவு நேரத்தை குறைவாக செலவிடுகிறீர்களோ அவ்வளவு நல்லது. பொழுதுபோக்கே வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. நாங்களும் எங்கள் கல்லூரியிலே படிக்கிற போது பொழுதுபோக்குகளுக்காக நேரத்தை செலவழித்தோம். ஆனால் அவை அளவாக இருந்தது. அப்போதெல்லாம் இந்த மின்னணு சாதனங்கள் இல்லை. ஆனால் இப்போது உங்கள் கைகளில் அந்த மின்சனு மின்னணு சாதனம் முளைத்திருக்கிறது. அது உங்கள் நேரத்தை திருடிக் கொள்கிறது.
எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தறிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தறிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தறிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தறிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தறிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தறிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தறிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தறிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தறிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தறிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும்.